வணக்கம் நண்பர்களே, எல்லாருக்கும் அறு சுவைன்னா தெரியும் அப்படிதானே? ஆறு சுவைகள். அதுபோல் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி அறு வகை உணவுகளை பார்க்க போகிறோம். அன்னத்தில் அறு வகை ஆறு வகையான உணவுகளை இந்த வீடியோவில் நான் சமைக்க போகிறேன். என்னென்ன அரிசியில் சமைக்கிறேன்னு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் என்னென்ன அரிசி, அந்த அரிசி எவ்வளோ நேரத்தில் வேகும் எல்லாமே இதில் சொல்லியிருப்பேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது பொன்னி அரிசி. அந்த அரிசி எவ்வளோ நேரத்தில் வெந்ததுன்னு கேட்டால் முப்பது நிமிஷத்தில் வெந்தது. நம்ம இப்போ அடுத்து என்ன அரிசி பார்க்க போகிறேன்னு சொன்னால் சிஓ அரிசி. இந்த அரிசி வேகிறதுக்கு கரெக்டாக ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. நான் ஒவ்வொரு அரிசியும் நூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதனால தான் எனக்கு இது வந்து ஒன்றரை மணி நேரத்துலேயே வெந்து கிடச்சிது. இது நம்ம நம்ம ஒரு நாலு அஞ்சு பேருக்கு கணக்காக போடுறதுக்கு ஒரு கிலோலாம் சமைச்சோன்னா ரெண்டு மணி நேரம் வரை ஆகும். அடுத்து நம்ம என்ன அரிசி பார்க்க போகிறோன்னா சம்பா அரிசி. இந்த சம்பா அரிசி வேகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம அரிசி போடுறது, அப்புறமா தண்ணி வைக்கிறது, தீ வைக்கிறது, இதற்கு ஏற்ப தான் என்னது அரிசி சீக்கிரமாக வேகிறதும் குறைவாக வேகிறதும். நான் வந்து நூறு கிராம் அளவு தான் அரிசி எடுத்துருக்கிறேன். அதனால தான் ஒரு மணி நேரத்தில் எனக்கு வந்து வெந்து கிடச்சிருக்கு. இப்போ நம்ம என்ன அரிசி சமைக்கிறோன்னா செங்கல்பட்டு. இந்த செங்கல்பட்டு அரிசி வேகிறதுக்கு எனக்கு ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன அரிசி பார்க்க போகிறோன்னா ஜெயா அரிசி. இந்த அரிசி வேகிறதுக்கு தான் ரொம்ப டைம் இழுத்துச்சு. டூ ஹவர்ஸுக்கு மேலே எனக்கு ஆயிடுச்சு.
இப்போ நம்ம பார்க்க போகிற அரிசி வந்து சீரக சம்பா. இந்த அரிசி வேகிறதுக்கு எனக்கு ஒன்றரை ஹவர்ஸ் ஆயிடுச்சு. மதியானம் லஞ்சுக்கு சாப்பிட்றதுக்கு நான் வந்து முட்டை பொரிக்கிறேன். முட்டை பொரிக்கல, வறுத்து எடுக்கிறேன். ஒரு கடாய் எடுத்து, ஒரு பாத்திரம் எடுத்து அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டு கொஞ்சம் ஆனியனை கட் பண்ணி வச்சு அதை நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. இது ஆனியன் லைட்டாக வெந்த பிறகு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நான் இன்றைக்கி மூணு எக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் எங்கள் வீட்டில் நாங்கள் மூணு பேர் சாப்பிட போகிறோம், அதில் மூணு எக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் எத்தனை பேர் சாப்பிட்றீங்களோ அதே கணக்கு ஆனியனும் போட்டு எக்கையும் சேர்த்துக்கோங்க. இந்த அறுவகை அரிசியில் எனக்கு பிடிச்சிருந்த அரிசி செங்கல்பட்டு. உங்களுக்கு என்ன அரிசி பிடிக்கும், நீங்கள் சமைக்கும்போது எவ்வளவு டைம் ஆகும்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.